السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما نرسل بالآيات إلا تخفيفا. وقال أيضا إن الله على كل شيء قدير. وقال تعالى والله غالب بأمره ولكن أكثر الناس لا يعلمون. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم اتق الله دعوة المظلوم أو كما قال. صدق النبي صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நம் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள், பெரியோர்கள், நல்லோர்கள், இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க இஸ்லாமிய மாதங்களின் ஏழாவது மாதமான ரஜபுல் முரஜப், அல்லாஹ்வின் மாதத்தின் சிறந்த அல்லாஹ்வினுடைய மாதத்தில இறுதி ஜுமாவிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் என்கிற துவாவை அதிகம் ஓதி ரஜபிலும் ஷாபான் எங்களுக்கு பரக்கத் செய்து ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக என்கிற நல்ல துவாவோடு வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது அந்த திரு கலிமாக்களை மொழியக்கூடிய பாக்கியத்தினை வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து ஷரீஅத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாம். எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்த்திருக்க சொன்னார்களோ அது அத்தனையும் விட்டு அறவே விலகி இருக்கக்கூடியவர்களாகும். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை கஷ்டங்கள், செலவுகள், சிரமங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினையும், வாழும் காலமெல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினையும், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய நற்பேற்றினையும், மேலும் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன நலவுகள், துவாக்கள், கயிறு பரக்காத்துக்கள் எல்லாம் கேட்டார்களோ, துவா செய்தார்களோ, அது அத்தனையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் எத்தகையவன் என்றால் பேராற்றல் உடையவன், வல்லமை மிக்கவன், அனைத்து சக்திகளும் அவனுக்கே உரியது. அவன் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும், எதையும் உருவாக்க முடியும், எதையும் அழிக்க முடியும். ஒரு நிமிடத்தில் அவன் நினைத்ததை அவன் நடத்தாட்டி காட்டுவான். மனித சக்திகளால் ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று சேர்ந்தாலும் எதையும் செய்ய முடியாது. அல்லாஹ் நினைத்தால் எதையும் சாதிப்பான் என்பது அவனுடைய கூற்று. இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அனைத்து பொருட்கள் மீதும் வஸ்துக்கள் மீதும் அவன் ஆற்றல் உடையவன், சக்தி படைத்தவன். வல்லாஹு பாலிகு அம்ரிஹி, அனைத்து விஷயத்தையும் அவன் மிகைத்தவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில பல்வேறு இடங்களில் சொல்லி காண்பிக்கின்றார். ஆனால் மக்களில் நிறைய பேர் இதை அறிய மாட்டார்கள், இது அவர்களுக்கு விளங்காது என்பது குறித்தெல்லாம் அவனுடைய ஆற்றலை, அவனுடைய மகத்துவத்தை இந்த வானம் பூமி படைத்ததிலிருந்து ஒட்டுமொத்த ஜீவராசிகள், இந்த உலகம், இந்த பிரம்மாண்டம், இதெல்லாம் அவனுடைய ஆற்றலால் மட்டும்தான் நட நடந்தது, நடந்தேறியது என்பது நிதர்சன உண்மை என்பதை நாம் திருமறை வாயிலாக பார்த்து கொண்டு வருகிறோம். எத்தனையோ பேர் இன்றைக்கு மனித ஆற்றல் படைத்தவர்கள், பெரும் பெரும் பொருளாதாரம், பதவி, வசதி வாய்ப்புகள் இருந்தும் அவர்கள் ஒரு நொடி பொழுதில் அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த அந்த ஊரையும் அந்த நாடையும் இல்லாமல் ஆக்குகிறான் என்பதை சமீப காலத்தில் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்லாஹ்வுடைய ஆற்றல் பேராற்றல் உடையது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே அல்லாஹு காலிபு பி அம்ரிஹி, அனைத்து விஷயங்கள் மீதும் என்னுடைய சக்தி என்பது மிகைப்பானதாக இருக்கும். எல்லா மனிதர்களும் ஒன்று சேர்ந்து இதை செய்ய நினைத்தாலும் அதை இதை செய்ய நாடாமல் இருந்தாலும் அவருடைய எந்த சக்தியாக இருந்தாலும் தோற்று போய்விடும் என்பதை இன்றைக்கு சமீப காலமாக இந்த கடந்த இரண்டு வாரங்களில் நடந்த அந்த அமெரிக்கா போன்ற கலிபோர்னா கலிபோர்னியாவில் அங்குள்ள லாஸ் ஏஞ்சல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஊரு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இல்லாமல் காட்டினான். ஒரு காட்டு தீ ஏற்பட்டு அந்த மாகாணங்கள் பெரும் பெரும் யூதர்கள் வகித்த பெரும் பெரும் செல்வாக்கிலே உயர்ந்தவர்கள், பெரும் பெரும் ஹாலிவுட் நடிகர்கள் எல்லாம் வாழ்ந்த அவர்களுடைய வீடுகள், தொழிற்சாலைகள், கல்விக்கூடங்கள், மருத்துவங்கள் ஒன்றும் இல்லாமல் சன்னம் சன்னமாக ஒரு இரண்டு வாரத்தில் ஒரு பத்து நாட்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிகழ்த்தி காண்பிக்கிறான் என்று சொன்னால் அவருடைய ஆற்றல் எத்தகையது என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிறோம். அவருடைய பேராற்றல் எப்படிப்பட்டது என்பதை சிந்தித்து பார்க்கிறோம். காட்டு தீ காட்டு தீ போன்று ஒரு திடீர் ஒரு இடத்தில் மூன்று இடத்தில் தீ குபேர் என்று பத்தி அந்த ஊரே இன்னைக்கு இல்லாமல் அவர்கள் வசிக்கக்கூடிய இல்லங்கள், செய்யக்கூடிய தொழிற்சாலைகள், வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் எதுவுமே இல்லாமல் அங்கே தஞ்சம் புகக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோதனையை, மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் தஆலா அந்த ஊரில் ஏற்படுத்தியிருக்கிறான் என்று சொன்னால் இதற்கு முன்னால் அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அவ்வளவு ஒரு செல்வமும் பொருளாதாரமும் அங்கே எல்லா உல்லாசங்களும் இருந்தது. எல்லா பேராற்றலும் ஆயுதங்களும் இராணுவமும் பதவி அந்தஸ்து எல்லாத்திலையும் உயர்ந்தவர்கள் அமெரிக்கா அந்த ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும். ஒரு சற்றே கொஞ்சம் நம்ம திரும்பி பார்க்க வேண்டிய காசா என்று சொல்லப்படக்கூடிய பலஸ்தீன் மக்கள் ஒன்றரை ஆண்டுகள் யோசித்து பார்க்கலாம். ஒன்றரை ஆண்டுகள் சுமார் நாற்பத்தி ஏழாயிரம் பேர் இதுவரைக்கும் நம்முடைய இஸ்லாமியர்கள், சிறியவர்கள், பெண்கள், பெரியவர்கள், அவர்களுடைய வீடுகள், இல்லங்கள், ரெண்டாயிரம் பள்ளிவாசல்கள் ரெண்டாயிரம் பள்ளிவாசல்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. இன்றைக்கும் அங்கு உணவு கிடையாது, மருத்துவம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, அடிப்படை வசதியே இல்லாமல் ஒன்றரை வருடங்கள் சுமார் நானூற்றி எழுபது நாட்கள் எவ்வளவு இந்த அமெரிக்காவினுடைய இஸ்ரேலுடைய அந்த கோர தாண்டவம் அங்கு நிகழ்ந்ததோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பத்தே நாட்களில் அவருடைய ஊரே இல்லாமல் ஆக்கி காண்பித்தான். இப்பொழுது புரிகிறதா அவருடைய பேராற்றலும் அவருடைய வல்லமையும்? வல்லாஹு காலிபு அம்ரிஹி, அவன் அனைத்து விஷயங்களிலும் மிகைத்தவனாக இருக்கிறான்.
ரெண்டாயிரம் பள்ளிவாசல்கள், அல்லாஹ்வுடைய இறை இல்லம், சிறிய குழந்தைகள், பெண்கள் எத்தனை குண்டு போட்டு தாக்கினார்கள். எவ்வளவு காணொலிகளை நாம் பார்த்தோம். இரத்த கண்ணீர் வந்தது. ஒருவேளை உணவுக்கு மருத்துவம், தங்குவதற்கு வீடு, சில பிள்ளைகள் எல்லாம் இடிபாடுக்குள் இறந்து போனதை எத்தனை பேர் இடிபாடுகளிலிருந்து மீட்கப்பட்டன. எவ்வளவு செய்தி நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அதை யார் செய்தார்களோ, என்னென்ன சூட்சுமம் எல்லாம் நடந்ததோ, நான் தான் என்ற அதிகாரத்தில் ஆட தாண்டவம் ஆடினார்களோ அத்தனை பேரும் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகட்டி காண்பித்தான். ஒரு போர் ஒப்பந்தமும் வந்தது. இத்தோடு போரை நிறுத்திக்கலாம் என்று ஒரு செய்தியும், அந்த லாஸ் ஏஞ்சல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஊரு அனைத்தையும் அல்லாஹ் தாலா பஸ்மமாக ஆக்கினான் என்பதை நாம் கடந்த இந்த இரண்டு வாரங்களில் செய்தியாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரு பக்கம் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒருவன் கஷ்டப்படுகிற போது நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளாதீர்கள் என்பதாக எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். தபூக் யுத்த களத்திலே அந்த போர்க்களத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் சென்று போரை முடித்து வருகிற பொழுது ஒரு யூத பெண்மணி தங்களுடைய கணவரோ அல்லது தந்தையாரோ வஃபாத்தாகி மடியிலே இருந்து கதறி கொண்டிருக்கிற பொழுது அந்த பக்கம் பிலால் ரலியல்லாஹு கடந்து போனான். வேணும் பட்டலை எவ்வளவு துன்பம் கொடுத்தீர்கள் எங்களுக்கு, நல்லா படு அப்படின்னு சொல்லி மனசுல நினைச்சாங்க பிலால் ரலியல்லாஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பக்கம் தான் வந்தாங்க. என்ன பிலாலு, அத்தன்சிலுர் ரஹ்மத, உன்னுடைய கல்வியில் இருந்து அல்லாஹ் ரஹ்மத்தை இறக்கிட்டானா? என்னதான் போர் முடிந்தாலும் அவன் எதிரியாக இருந்தாலும் அவனுடைய கஷ்டத்திலே ஒரு தாய் அந்த பெண் கதறி அழுகிற பொழுது நீ என்ன வேண்டும், என்ன உனக்கு தேவை இருக்கிறது, அல்லது அந்த ஜனாதா எப்படி அடக்கம் பண்ண வேண்டும் என்கிற ஒரு ஆறுதலை சொல்வதுதான் ஒரு இஸ்லாமிய பண்பு, ஒரு நாகரீகம், ஒரு ஈமானிய உணர்வு என்கிற உயர்ந்த கோட்பாடினை பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காண்பித்தார்கள். இன்னைக்கு லாஸ் ஏஞ்சல் என்கிற அந்த ஊரு, அந்த மாகாணமே இல்லாமல் போய்விட்டது. ஒரு பக்கம் நமக்கு சந்தோஷம் வருகிறது, ஆனால் சந்தோஷப்படக்கூடாது. யாரெல்லாம் அந்த ஊரை மறுபடியும் நீ பழைய நிலைமைக்கு மாற்றி தருவாயாக என்கிற துவாவை செய்ய வேண்டும். கஷ்டப்படுற மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்கிற உயர்ந்த கோட்பாடினை நம் மார்க்கமும் அல்லாஹ் ரசூல் சொல்லி தராங்க. இப்ப என்னன்னா, இந்த பக்கம் காசால பலஸ்தீன்ல அங்க அழிக்கப்பட்டு எல்லாமே தரமட்டமாக்கப்பட்டுச்சுல, அது திருப்பி ரிட்டர்ன் ஆக பழைய நிலைமைக்கு திரும்புவதற்கு இருபத்தி ஒரு ஆண்டாகும். அல்லாஹ் அக்பர். சுமார் நாற்பது பில்லியன் டாலர் அங்க அழிச்சிருக்கிறாங்க என்பதாக நம்ம ஊடகத்துறை ஊடக செய்திகளை நாம் பார்க்கிறோம். இங்கே ஐம்பது பில்லியன் டிஎஸ்சி மிகப்பெரிய ஒரு இழப்பை அமெரிக்கா லாஸ் ஏஞ்சலில் இன்னைக்கு சந்தித்திருக்கிறார்கள். மிகப்பெரிய ஹாலிவுட் நடிகர்கள் எல்லாம் வசிக்கக்கூடிய ஒருவருடைய வீடு பத்தாயிரம் கோடி இன்றைக்கு பஸ்மமாகி போச்சு. இங்கே நமக்கு பலஸ்தீனிலே அந்த ஊர் மறுபடியும் பல பழைய நிலைமைக்கு திரும்பி வருவதும் அந்த மக்கள் பழைய விஷயத்திற்கு மீண்டும் இயல்பு நிலைக்கு வருவதற்கு இருபத்தி ஓரு ஆண்டுகளாகும், பத்தாயிரம் கோடி செலவு தேவைப்படுகிறது என்பதாக செய்திகள் எல்லாம் நாம் பார்த்து கொண்டு வருவோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அந்த வல்லமை ஆற்றல் மிகைப்பானது. மனித ஆற்றல் தோற்று போய்விடும். மிகப்பெரிய ஒரு தீயணைப்பு கருவிகள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள், மிக ராட்சச ஹெலிகாப்டர்கள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள். ஒரு இடத்திலே தண்ணீரை அந்த ஹெலிகாப்டர் மொத்தமாக எடுத்து ஒரு ஊரினுடைய நெருப்பை அணைக்கக்கூடிய சக்திகள் எல்லாம் வைத்திருந்த அமெரிக்கா இன்னைக்கு எவ்வளவு தண்ணீரை ஊற்றி அணைத்தாலும் இன்னமும் நெருப்பு பற்றி கொண்டுதான் இருக்கிறது என்கிற செய்தியை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். எவ்வளவு பெரிய தொழில்நுட்பம், எவ்வளவு பெரிய சக்தி, எவ்வளவு பெரிய இராணுவ பலம் எல்லாம் எல்லாம் இன்னைக்கு பஸ்பமாகி கருகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பேராற்றல், அவனுடைய பலம் என்றைக்கும் மிகைப்பானது, சக்திக்குரியது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் நெருப்பு குண்டத்திலே மிகப்பெரிய ஒரு சிறந்த கட்டைகள் எல்லாம் சுள்ளிகள் எல்லாம் ஒரு நாற்பது நாட்கள் ஒரு பெரிய குழியை தோண்டி அதில் நெருப்பு மூட்டப்பட்டு மிக கோர தாண்டவமாக இருக்கக்கூடிய அந்த நெருப்பிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போடுகிற பொழுது அவர்கள் ஓதிய அந்த திக்ர் ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா. எவ்வளவு பெரிய சூடு தரக்கூடிய நெருப்பாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் நீ என்னை பொசுக்க முடியும் என்று சொன்னார்களே, அந்த உயர்ந்த கோட்பாடை நினைக்க வேண்டும். அல்லாஹ் அவருடைய பேர் ஆற்றலை அங்கே நிகழ்த்துகிறான். யா நாரு கூனி பருதம் சலாம் இப்ராஹிம், ஓ நெருப்பே இப்ராஹிம் மீது நீ குளிர்ச்சியாகிவிடு என்று சொன்னதை நாம் பார்க்கிறோம். திருமறை வாயிலாக அங்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அவருடைய பத்து சகோதரர்களை சேர்ந்து பல்வேறு துன்பங்களை கொடுத்தார்கள். கிணத்துக்குள்ளே தள்ளினார்கள், அங்கே ஓநாய் தின்று விட்டது என்று பட்டம் கட்டினார்கள். எவ்வளவு செய்திகள், எவ்வளவு துன்பங்கள் இருந்தது. அதே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எகிப்தினுடைய கவர்னராக அல்லாஹ் நியமித்து காண்பித்தான். வல்லாஹு காலிப் அம்ரிஹி, அவன் அவருடைய விஷயத்தில் மிகைத்தவனாக இருக்கிறான். இந்த பத்து பேரும் அவங்க போய் சாப்பாடு கொடுக்கணும் என்று கேட்டாங்க. எப்படி மாற்றி காண்பித்தானா இல்லையா? ஒரு நொடி பொழுதில் ஒரு செகண்டில் அத்தனை அல்லாஹ் மாற்றி காண்பிப்பான். அவன் பேராற்றலுடையவன். அங்கே ஆது சமூகத்துடைய கூட்டத்தார்கள் இறை அழைப்பை, இஸ்லாத்தை அந்த தூதுவர்கள் அந்த நபி அவர்களுக்கு எட்டி வைத்த பொழுது, மறுத்த பொழுது ஒரு கட்டத்தில் அல்லாஹ் தஆலா ஏழு இரவும் எட்டு நாட்களும் ஒரு பெரிய ஒரு சூறாவளி காற்றை கொடுத்து ஊரை அழித்தான் அல்லவா? அது போன்று இன்னைக்கு லாஸ் ஏஞ்சல் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய செல்வ செழிப்புக்கும் உல்லாசத்திற்கும் பயன்படக்கூடிய அந்த ஊரை இன்னைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இல்லாமல் ஆக்கியதை நாம் பார்க்கிறோம். வல்லாஹு காலிப் அம்ரிஹி, அவன் அவருடைய சக்தியில் பேராற்றலுடையவனாக இருக்கிறான், மிகைத்தவனாக இருக்கிறான்.
இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காட்டிக்கொண்டே இருப்பான். அங்க ஏன் நெருப்பு பத்துச்சு? இன்ன வரைக்கும் நிறைய பேருக்கு செய்தி தெரியல, எதனால பத்துச்சு தெரியல. அங்கே உள்ள அமெரிக்கா உள்ள பெரும் பெரும் தொழில்நுட்பவாதிகள், பெரும் பெரும் அறிவாளிகள்லாம் சொல்லக்கூடிய செய்தி நான்கு செய்தி. முதல் செய்தி, இது இறைவனுடைய நாட்டத்தால் நடந்தது. அதுதான் உண்மை. முதல் செய்தியாக இதை வைக்கிறார்கள், இது இறைவனுடைய நாட்டத்தின் அடிப்படையில் நடந்தது. ஏன்னா பின்னாடி எவ்வளவு அட்டூழியம் செய்தார்கள் பெரும் யூதர்கள் வசிக்கக்கூடிய அந்த இடம். இரண்டாவது செய்தி, மனிதர்களுடைய தவறினால் ஏற்பட்டிருக்கும். மனிதர்கள் ஏதாவது வீட்டில் நெருப்பு பற்ற வச்சிருப்பாங்க, அது ஏதாவது கேஸ் வெடிச்சிருக்கும், ஏதாவது ஃபார்ம் ஆகிருக்கும், அதன் மூலியமா ஏதாவது தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. மூன்றாவது செய்தி, ஒரு மின்னல் ஒரு மின்னல் சில நேரத்தில் ஒரு இடத்துல நெருப்பு விட்டுச்சு, மூச்சு காத்து விட்டுச்சுன்னு சொன்னா அந்த பகுதியே இல்லாமல் ஆகிவிடும். இப்படி பல காரணங்களை அடுக்கி கொண்டு வந்தாலும் மனிதனுடைய தவறினால், அல்லாஹ்வினுடைய அற்புத ஆற்றலினால், அவனுடைய பேராற்றல் என்று சொல்லக்கூடிய நாட்டத்தினால் என்று பார்க்கிற பொழுது அவர்கள் முன்வைக்கக்கூடிய செய்தி அல்லாஹ்வுடைய ஆற்றலினால் மட்டும்தான் இது நடந்திருக்கிறது என்பதை அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள். அவனுடைய நாட்டத்தால் மட்டும்தான் இது நடக்கும். அது மட்டுமல்ல, எவ்வளவு பேர் இஸ்லாமியர்கள் நாற்பத்தி ஏழாயிரம் பேர் இதுவரைக்கும் மரணித்திருக்கிறார்கள். அந்த போர் ஒப்பந்தம் செய்கிறாங்க அமெரிக்கா, இஸ்ரேல், இந்த பக்கம் பலஸ்தீன் ஹமாஸ் படையோட போர் ஒப்பந்தம் செய்கிறாங்க. ஒப்பந்தம் நடந்து கொண்டே இருக்கிறப்ப இப்போ என்னன்னா, இந்த பக்கம் இரநூத்தி ஐம்பது பேர் சிறை கைதியாக அவங்க பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய இரநூத்தி ஐம்பது பேர் இங்கே உள்ள இருக்காங்க. நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் அவங்கள்ட்ட அடிமையா இருக்காங்க. அது தெரியல. இங்க இருநூத்தி ஐம்பது பேரை மீட்டுறதுக்கு என்னென்ன சதியெல்லாம் செய்ய முடியுமோ நடந்து கொண்டிருக்கிறது. எனவே போர் ஒப்பந்தம் செய்கிற பொழுது போரை நிறுத்திடலாம், இனிமேல் அந்த மக்களுக்கு தேவையான உணவு, மருத்துவம், வீடு வசதிகள் எல்லாம் நம்ம செய்து கொடுக்கலாம் சொல்லிட்டு இருக்கும் போதே குண்டை போடுறோம், ஐம்பது பேர் தான். நல்லா கவனிக்கிறோம். சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு ஏவுகணை தாக்கப்பட்டு ஐம்பது இஸ்லாமியர்கள் அந்த ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிற போதே வஃபாத்தாகிறார்கள். எவ்வளவு பெரிய மன வருத்தம். இப்போ இந்த சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை அந்த போருடைய விஷயங்கள் எல்லாம் வந்தது, தாங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருப்பீர்கள். இன்னமும் நம்ம அமெரிக்கா போன்ற அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் சொல்லப்படக்கூடிய நகரத்திலே தீ பற்றி கொண்டே இருக்கிறது. ஒரு விதமான ஒரு பறவை இருக்கிறது. இப்போ அந்த சமீபத்தில் வாட்ஸ்அப்பில் வந்த செய்தி, அது ஒரு தீ மாதிரி கக்கும், கக்குனா அந்த இடமே ஃபுல்லாக தீயாகும். அந்த சல்லல்லாஹு காலத்திலே அந்த பறவை இருந்துச்சு. சஹாபாக்கெல்லாம் ஆச்சரியமா கேட்டாங்க, அப்படி ஒரு பறவை இருக்கா? ஆமா இருக்கு. அது தன்னுடைய வாயால் தீயை கக்கும், அந்த இடமே இல்லாமல் போகும். இன்னைக்கு அதை போட்டோ எடுத்து போடுறாங்க.
அதை போட்டோ எடுத்து அந்த பறவை கூட தீயை கக்கி இருக்கலாம் என்பதை. ஏன்னா திடீர்னு ஒரு ஊர்ல காடு எங்கேயோ ஒரு ஓரத்தில் இருக்கு, அங்கிருந்து காட்டு தீ பரவி உள்ள வந்து பில்டிங்லாம் பத்தி எரியுது, என்னென்னமோ பத்தி எரியுது, பார்த்துருப்பீங்க, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல். ஏன்னா அல்லாஹ் நினைத்தால் எதையும் செய்து காண்பிப்பான் என்கிற பேர் ஆற்றலை அவன் காண்பிக்கின்றான். இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், அனைத்து வஸ்துக்கள் மீதும் அவன் சக்தி பெற்றவனாக இருக்கிறான். இப்போ அந்த டொனால்ட் ட்ரம்ப் என்று சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவுடைய அதிபர் அவர் பதவி ஏற்பதற்கு முன்பாகவே சொன்னார். பதவி ஏற்று இப்போ உள்ள வரப்போறாரு, உள்ள வரத்துக்கு முன்னாடியே சொல்றாரு, எங்களுடைய அந்த பிணை கைதிகள் எல்லாம் நீங்க விடுவிக்கவில்லை என்று சொன்னால், பிணை கைதிகள் எல்லாம் நீங்கள் விடுவிக்கவில்லை என்று சொன்னால் உங்க ஊரை நான் நரகமா காண்பிப்பேன்னார். எல்லா செய்தி ஊடகங்களையும் வந்துச்சு. நல்லா யோசிக்கணும். இப்ப யாருடைய ஊர் நரகமா இருக்குன்னு அவர்களே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நரகம் என்று சொன்னால் ஒரு தீ, அது ஒரு பயங்கரமான ஒரு தீ. அல்லாஹ் ரப்பல் பொசுக்கிடுவான். குர்ஆன்லயே வந்தாலே ஒவ்வொரு தடவையும் உங்கள் தோள்கள் பொசுக்கப்படும், வேதனையை சுவைப்பதற்காக மறுபடியும் தோள்கள் கொடுக்கப்படும் என்பதாக வரும். எனவே அவர் ஓப்பனாக ஓப்பன் டாக்காக ஒரு பத்திரிகை செய்தி சொல்லுகிற பொழுது, எங்களுடைய பிணை கைதிகள் நீங்கள் விடுவிக்கவில்லை சொன்னால் உங்களுடைய ஊர்களை நாங்கள் நரகமாக காண்பிப்போம் என்று சொன்னார். இன்னைக்கு அப்படியே அது நேர் மாற்றமாக அவர்கள் வகிக்கக்கூடிய வசிக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பஸ்பமாக கருகி கொண்டு பெரும் தீயாக இருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அவனுடைய ஆற்றல் பேராற்றல் உடையது. மனிதனுடைய சக்திகள் அவன் எப்பேற்பட்ட பதவியிலும் எப்பேற்பட்ட பொருளாதாரத்திலும் எப்பேற்பட்ட ஆயுத படைகள் ஆயுதம் வைத்திருந்தாலும் அவனுடைய சக்தி தோற்று போகும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய உயர்ந்த கோட்பாடு மூலமாக சொல்லி காண்பிக்கின்றான். எனவே அங்கே கஷ்டப்படுகிற இங்கே நம்முடைய பலஸ்தீன் மக்களாக இருந்தாலும் சரி, அங்கே அமெரிக்க மக்களாக இருந்தாலும் சரி, நாம் அவருக்காக துவா செய்ய வேண்டும். அங்கே கஷ்டப்படுகிறது போன்று நாம் இங்கே சந்தோஷப்படக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் கூறி காண்பிக்கிறார்கள், இத்தக்கில்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். தாவத்தல் மதுலூம், ஒரு அநீதம் செய்யப்பட்டவர்களுடைய துவா ஒப்புக்கொள்ளப்படும் என்பதாக சொன்னார்கள். இங்கே எத்தனை பேர் கதறினார்கள், கதறி கதறி துவா செய்தார்கள் பலஸ்தீன் இஸ்லாமிய பெருமக்கள். இன்னைக்கு அப்படியே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நேர் மாற்றமாக அவர்களுக்கு பதிலடி கொடுத்தது போன்று தெரிகிறது. அங்கே அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீண்டுவதற்கும் பல்வேறு பில்லியன் கணக்கான பணங்கள் தேவைப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு பாலிகு அம்ரிஹி, அனைத்து விஷயத்தின் மீது அவன் பேராற்றலுடையவனாக இருக்கிறான். நமக்கான செய்தி, ரப்பினுடைய பயம் இருக்க வேண்டும். எப்ப எந்த நேரத்திலும் எது வேணாலும் நடக்கலாம். அல்லாஹ் நடத்தாட்டி காண்பிப்பான் ஒரு நொடி பொழுதில். அவனுடைய பயமும் அல்லாஹ் ரசூலுடைய அச்சமும் சரியத்தினுடைய சட்ட திட்டங்களையும் நாம் பேணி வாழ வேண்டும். இஸ்லாம் என்கிற உயர்ந்த ஈமான் என்கிற அந்த விஷயத்தை நாம் பலப்படு பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். உள்ளத்தால் கஷ்டப்படுகிற மக்களுக்கு நாம் உதவிக்கரம் நீட்டியே ஆக வேண்டும் என்கிற உயர்ந்த கோட்பாடினை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் ரப்புல் நமக்கான படிப்பினை செய்தியை சொல்லி காட்டுகிறார். உதவி செய்யுங்கள், தாராளமாக உதவி செய்யுங்கள், அவர்களுக்காக துஆ செய்யுங்கள். ஒரு நொடி பொழுதில் அத்தனையும் என்னால் மாற்றி காண்பிக்க முடியும் என்கிற ஒரு வல்லமையை அல்லாஹ் சொல்லி காண்பித்துக் கொண்டே இருக்கிறான். அது மட்டுமல்ல, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், சஹாபாக்கள் மத்தியில் ஒருவர் நல்ல அமல்கள் செய்வதை விட, ஒருவர் சதக்கா செய்வதை விட, ஒருவர் நோன்பு வைப்பதை விட எது சிறந்தது என்று சஹாபாக்கள் கேட்கிற பொழுது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காண்பித்தார்கள், இது அத்துணையும் விட ரெண்டு தரப்பு மக்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இரண்டு பேர் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இரண்டு நாடுகள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த இடத்தில் சொல்லுது வசுல்லுஹு இஸ்லாம் சீர்திருத்தம் செய்து வைத்து இரண்டு பேரும் இணைத்து வைத்தால், சண்டை சச்சரவை நிறுத்திவிட்டால், இத்தனை அமல்களை செய்வதை விட அந்த இரண்டு பேரை ஒற்றுமையாக சேர்த்து வைத்தாரு, இரண்டு நாட்டையும் ஒற்றுமையாக சேர்த்து வைத்தாரு, இரண்டு பிரிவினரையும் ஒற்றுமையாக சேர்த்து வைத்தாரு. அந்த மனிதர் சிறந்தவர், சொல்லுவது செய்தவர் சிறந்தவர் என்பதாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கிறார் சொன்னால், எனவே பரஸ்பர அன்பு வேண்டும், ஒற்றுமை வேண்டும், உதவி செய்தல் வேண்டும். அல்லாஹ்வுடைய அன்பும் அவனுடைய பொருத்தமும் கிடைக்க வேண்டும் சொன்னால் அவனை அஞ்சி வாழ வேண்டும். இபாதாத்துகளில் அதிகம் ஆர்வம் வேண்டும். எங்கேயோ நடக்குகிறது, ஏதோ ஒரு ஊர்ல தான் நடக்குது, நமக்கு என்ன பிரச்சனை, நம்ம நல்லா தான் இருக்கிறோம் என்று அசால்ட்டாக விட்டுவிடக்கூடாது. அவனுடைய விஷயங்களை அதாபுகளை அவ்வப்போது காட்டிக்கொண்டே இருப்பான். ஒரு சுனாமியாக, ஒரு கொரோனா நோயாக, ஒரு பெரும் அதிர்ச்சியாக, ஒரு நிலநடுக்கமாக, பெரும் விபத்தாக, எப்படியால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் ஒரு வசனத்தில் சொல்லுவான், வமா நுர்சிலு பில் ஆயாத்தி, என்னுடைய அத்தாட்சிகளை உங்களுக்கு நான் அனுப்பவில்லை, இல்லா தக்வீஃபா, உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவே அன்றி என்பதை அல்லாஹ் சொல்றான். ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேனா, இது போன்ற கொரோனா விஷயங்கள், பெரும் நோய்கள், பெரும் ஆபத்துக்கள், பெரும் பேரிடர்கள் உங்களுக்கு காட்டுறேன் என்பதாக அல்லாஹ் சொன்னா நம்ம பயப்படணும், அவனுக்கு அஞ்சி வாழணும். அந்த ஈமானிய உணர்வு, அந்த தக்குவா நமக்கு அதிகரிக்க வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லி காட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். கியாமத் நாள் நெருங்குகிற பொழுது நம்மை அங்கே ஈராக்கிலிருந்து எல்லா மக்களும் ஓடுவார்கள். ஹதீஸிலே வருகிறது, ஒரு தீ, ஒரு நெருப்பு துரத்தி கொண்டே போகும். அனைவரும் மஹஷர் என்று சொல்லப்படக்கூடிய ஷாம் தேசத்திலே ஒன்று சேரும் என்பதாக இருக்கிறது. எனவே கியாமத்தினுடைய அடையாளங்கள் அடையாளங்கள் எல்லாம் ஒன்றன் ஒன்றன் பின் ஒன்றாக அல்லாஹ் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறான், காட்டிக் கொண்டே இருக்கிறான். நீங்கள் அதிலிருந்து வெளியே வர வேண்டும். அங்குள்ள மக்களுக்கு இது ஒரு படிப்பினை செய்தியாக இருக்கிறது. நீங்கள் தவறு செய்யக்கூடாது, அநீதம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் என்னுடைய அந்த பலம், என்னுடைய ஆற்றல் பேராற்றல் உடையது என்பதை அல்லாஹ் பத்து நாட்கள் நிகழ்த்தி காண்பி காண்பித்திருக்கிறான் என்பதுதான் நாம் பார்த்து கொண்டிருக்கிற செய்தி. இன்னமும் தீ பற்றி கொண்டே இருக்கிறது. எதனால் என்று தெரியவில்லை. அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் தான் என்பது நம்முடைய ஈமானிய கொள்கையாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை அஞ்சி வாழக்கூடிய தௌஃபீக்கினை தருவானாக. இது இந்த ரஜப் போன்ற ஷாபான் போன்ற மாதங்களில் அமல்களை அதிகம் அதிகம் செய்து அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான், யா அல்லாஹ் ரஜபிலும் ஷாபான் எங்களுக்கு பரக்கச் செய், ரமலானை அடைய செய் என்று துவாவை ஓதி ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. இன்னும் பல்லாண்டு ரமலான்களை பாதிக்கப்பட்ட பலஸ்தீன் மக்களும் அடையக்கூடிய பாக்கியத்தினை தருவானாக. அங்குள்ள எல்லா சூழ்நிலையும் அல்லாஹ் சரி செய்வானாக. இன்றளவிலும் உணவு, மருத்துவம், இடம் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் வாரம் வாரம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே ஒவ்வொரு நேரத்திலும் அவருக்காக துவா செய்ய கடமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அங்கேயும் சுமூகமான நிலைமையை ஏற்படுத்தி தருவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எதிரிகளுக்கு, இஸ்லாமியை தாக்கக்கூடிய அந்நியர்களுக்கு, அந்த நாட்டுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹிதாயத்தை வழங்குவானாக, படிப்பினையை புகட்டுவானாக, அவனுடைய வல்லமையை தெரிவிப்பானாக என்கிற நல்ல துவாவோடு ஆமீன். வாஹிருதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க.